ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப நாம நின்று கொண்டு இருக்கிறது மிக முக்கியமான உஹதுடைய மலைப்பகுதியில் நிற்கிறோம். உஹதுடைய மலை நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம், நிறைய விஷயங்கள்ல தாலிம்கள்ல படித்திருப்போம். ஹிஜ்ரி 3ஆம் ஆண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா மாநகரத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு ஆட்சியின் கட்டமைப்பை அமைத்த பிறகு இந்த மதீனா மாநகரத்தை பாதுகாப்பதற்காக வேண்டி ஹிஜ்ரி 3ஆம் ஆண்டு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு போர் தான் உஹதுடைய போர். இந்த போர்ல முஸ்லிம்களுக்கு நிறைய சோதனைகளை அல்லாஹ் தந்தான். இது வெற்றியும் இல்லாம தோல்வியும் இல்லாமல் நடுநிலையான முறையில இந்த போருடைய முடிவு ஏற்பட்டது. ஆனா பத்ருடைய நேரத்துல இது ஏன் இந்த சூழ்நிலை, ஏன் இந்த சோதனையை அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு தந்தான் சொன்னா, பத்ருடைய நேரத்துல குறைந்த நபர்கள் இரையச்சம் அதிகமாக அல்லாஹோடு தொடர்போடு இருந்தாங்க. அல்லாஹுடைய உதவி நமக்கு கிடைச்சிச்சு, எனவே நாம தான் மறுபடியும் உஹதுல வெற்றி கொள்ளுவோம் என்ற மிகைப்பெண்ணம் சஹாபாக்களுடைய உள்ளத்துல ஏற்பட்டுச்சான். எங்களுக்கு அல்லாஹ் இருக்கிறான், பத்ர்ல எங்களுக்கு உதவி செய்த அல்லாஹ் எங்களை உஹதுலையும் எங்களால நாங்க ஜெயிக்க முடியும் என்ற ஒரு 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 பெருமை உடைய எண்ணம் சஹாபாக்களுடைய உள்ளத்துல வந்ததுனால அல்லாஹ் உஹதுடைய போர்ல மிகப்பெரிய சோதனை முஸ்லிம்களுக்கு சின்னாபின்னமான நிலையில அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சோதனைகளை தந்தான். இந்த உஹதுடைய போருடைய காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, மதீனா மாநகரத்திலிருந்து அவுட் ஆஃப் சிட்டி தான் இப்ப நம்ம நிக்கிறது, வெளியே நிக்கிறோம். அப்ப இந்த நேரத்துல அபூ சுஃபியான் அவருடைய தலைமையில சுமார் 3000 படைகளை திரட்டி கொண்டு ஹாலித் பின் வலீத் அந்த நேரத்துல இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளல, குதிரைப்படை அமீராக நியமிக்கப்பட்டு ஹாலித் பின் வலீத் அவங்க ஒரு பெரிய 3000 படைகளோட திரட்டி கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா மாநகரத்துக்குள்ள இருந்தே கேள்விப்படுறாங்க. பத்ருல போர்ல என்ன செய்தி, வெளியே வந்து எதிரிப்படைய நிர்பந்தமான நிலையில எதிர்கொள்றாங்க. ஆனா உஹதுல எப்படின்னா ஊருக்குள்ள இருந்தே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா மாநகரத்துக்குள்ள இருந்து இந்த செய்தியை கேள்விப்படுறாங்க. எதிரிப்படை நம்மளை தாக்க வர்றாங்க, என்ன செய்யறது என்பதாக கேள்விப்பட்டன. சஹாபாக்களுக்கு மத்தியில் ஆலோசனை செய்யறாங்க. ஒரு சில சஹாபா சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆலோசனை செய்யணும் என்ற தேவையில்லை, இருந்தாலும் ரசூலுல்லாஹ் கற்றுத் தருகிறாங்க, ஒரு நிர்பந்தமான சூழ்நிலையில ஆலோசனை செய்யறதின் மூலமாகத்தான் நலவு ஏற்படும் அப்படின்றத ரசூலுல்லாஹ் சொல்லி தர்றாங்க. அப்ப ஆலோசனை செய்யும் பொழுது ஒரு சில சஹாபாக்கள் சொல்றாங்க, இல்லை யா ரசூலுல்லாஹ், அவங்க மதீனாக்குள்ள உள்ள வர வச்சு நாம போர் செய்யலாம் அப்படின்றாங்க. இன்னும் சில வாலிப சஹாபாக்கள் சொல்றாங்க, அப்படியெல்லாம் விட்டுவிடக் கூடாது யா ரசூலுல்லாஹ், அவங்கள எதிரிப்படை மதீனா மாநகரத்துக்குள்ள வந்துட்டாங்கன்னா நம்முடைய குழந்தைகள் இருக்கிறாங்க, பெண்கள் இருக்கிறாங்க, வயோதிகர்கள் இருக்கிறாங்க, எல்லோருடைய வாழ்க்கையும் வீணாகிவிடும், நாம மதீனா மாநகரத்துக்குள்ள வெளியே வந்து அவர்களை எதிர்கொள்ளலாம் என்று திட்டமிடுறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாலிப சஹாபாக்களுடைய அந்த முடிவை ஏற்றுக்கொள்றாங்க.
முடிவை ஏற்றுக்கொண்டு அந்த ரசூலுல்லாஹ் தன்னுடைய மஸ்ஜிது நபவியிலிருந்து இரும்பு கவசம், அந்த கவசத்தை அணிந்து கொண்டு ரசூலுல்லாஹ் கிரீடத்தை மாற்றிக்கொண்டு போராளியாக மஸ்ஜிது நபவியிலிருந்து வெளியேறாங்க. இதை பார்த்த மூத்த சஹாபாக்களுக்கு கொஞ்சம் அதிருப்தி. என்ன, நம்முடைய முடிவை ரசூலுல்லாஹ் ஏற்றுக்கொள்ளல, வாலிப சஹாபாக்களுடைய முடிவை ஏற்றுக்கொண்டார்களே அப்படின்னு என்ன செய்யறாங்க, கொஞ்சம் அதிருப்தியாக இருக்கிறாங்க. ரசூல்லா, யா ரசூலல்லாஹ் கொஞ்சம் மறுபரிசீலனை செய்யுங்க யா ரசூலல்லாஹ் அப்படின்னு வயோதிக சஹாபாக்கள் சொல்லும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹும் ரசூலும் என்ன விஷயத்தை சொன்னாங்களோ அதன்படி கேட்டுக்கொள்ளுங்க. எப்பொழுது நான் இந்த போருடைய கவசத்தை அணிந்து விட்டேனோ மறுபடியும் கலட்டி வைப்பதற்கு எனக்கு அனுமதி கொடுக்கப்படவில்லை அப்படின்றாங்க. அதே நிலையிலேயே சுமார் 1000 பேர்கள் கொண்ட ஒரு பெரிய படை, எதிரிப்படை 3000, இஸ்லாமிய படை 1000. அதே நிலையிலேயே மதினமா நகரத்திலிருந்து உஹதுடைய படை இந்த களத்தை நோக்கி வர்றாங்க. இந்த களம் ரொம்ப முக்கியமான இடம். இந்த நேரத்துல Abdullah bin Ubai bin Salul, Abdullah bin Ubai என்ற ஒரு பெரிய முனாஃபிக் ஒருத்தன் இருந்தான். அவன் என்ன செஞ்சான், இப்படிதான் முஹம்மது எல்லாத்தையும் கூட்டு போய் கொலை செய்வாரு அப்படின்னு சொல்லி 1000 பேர்ல ஒரு 300 பேரை தனியா கழட்டி போயிட்டான். அவனுடைய பேச்சை கேட்கக்கூடிய மிக முக்கியமான சில நபர்களை என்ன செஞ்சான் சொல்லி, முகமது இப்படியே கொண்டு போய் இருப்பாரு, போர் போருன்னு கொண்டு போவாரு, நம்மளை நிம்மதியா வாழ விட மாட்டார் என்பதாக ஒரு 300 பேரை கலட்டி கொண்டு போயிட்டான். இப்ப எஞ்சி இருக்கிறது 700 பேர். 700 பேர் இப்ப உஹதுடைய மலையை நோக்கி நிக்கிறாங்க. எதிரிப்படை 3000 பேர். அதுல ஹாலித் பின் வலீத் என்ற ரலியல்லாஹு அன்ஹு, அவங்க இஸ்லாத்தை ஏற்காத நிலையில குதிரை, அவங்களும் போர் தளபதியாக இருக்கிறாங்க. அவங்க Abu Sufyan, Khalid bin Walid எதிரி படையில இருக்கிறாங்க. இந்த நேரத்துல இந்த ஜபலுர் ருமாத் இதுல சுமார் ஒரு 50 இந்த நிக்கிறான். இதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல நிப்பாட்டி ஒரு 50 வில் வித்தை வீரர்களை நிப்பாட்டி சொல்றாங்க. அதுக்கு அமீராக அப்துல்லாஹ் பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு நியமிக்கிறாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, எக்காரணத்தை கொண்டும் நீங்க இந்த மலையை விட்டு கீழே இறங்கி விடக் கூடாது. எல்லாத்துட்டையுமே அம்பு இருக்கு, யாரும் மேல இருந்து தாக்கக்கூடிய எல்லா பலமும் அவர்கள்ட்ட இருக்கிறது. எக்காரணத்தை கொண்டும் யாரும் இந்த மலையிலிருந்து கீழே இறங்கிவிடக் கூடாது அப்படின்னு சொல்றாங்க. எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா, எங்களுடைய உடல்களை கழுகுகள் கொத்தி திண்டாலும் கூட நீங்க அதை பார்த்துட்டு கீழே இறங்கி விட வேண்டாம் என்பதா சொல்றாங்க. இந்த நேரத்துல அடுத்த நாள் காலையில போர் உக்கிரமான முறையில ஆரம்பமாகுது. மேல 50 பேர் நிக்கிறாங்க, கீழே 650 பேர், எதிரிப்படை 3000 பேர். போர் உக்கிரமாக ஆரம்பமாகுது. அதன்படி ரொம்ப மோசமான நிலைமை ஏற்படுது சஹாபாக்களுக்கு. எதிரி படைகளை ஆரம்பத்திலிருந்தே விரட்டுறாங்க. எந்த அளவுக்கு பத்ர்ல உதவி கிடைத்ததோ அதே போன்று உதவி உஹதுல ஆரம்ப கட்டத்திலேயே எதிரிப்படை புறமுதுகிட்டு ஓட ஆரம்பிச்சாங்க. தங்களுடைய நாடுகளை மக்காவை முன்னோக்கி ஓடும் பொழுது மேல இருந்து ஒரு 50 பேர் பாக்குறாங்க. ஆஹா, இவ்வளவு ஆனந்தமாக பத்ருடைய வெற்றி நம்ம அதே போல வெற்றி நமக்கு கிடைக்க போதே அப்படின்னு சொல்லி ஆனந்தமாக பார்த்து கொண்டு இருக்கும் பொழுது அங்க இருந்த அந்த 50 பேரும் என்ன செய்யறாங்க, தங்களுக்குள்ள ஆலோசனை செய்யறாங்க.
கனிமத் பொருள் அங்கங்க செதறி கிடக்குது. இப்ப நாம அதை எடுத்து ஆகணும். எல்லாரும் வெற்றி வாகை சூடி கனிமத் பொருளை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, பொருட்களை விட்டு போன பொருட்களை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லும் பொழுது அந்த 50 பேரும் கீழே இறங்குறாங்க. அது அமீராக இருந்த சாத் பின் அப்துல்லா பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் எக்காரத்தை கொண்டு இறங்கக்கூடாதுன்னு சொல்லி இருக்கிறாங்க, இந்த நேரத்துல நம்ம இறங்கிட்டா பெரிய ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லும் போது எதையுமே காதுல வாங்கல. 49 பேரும் அப்படியே இறங்குறாங்க. கீழே மேல இருந்து கீழே இறங்குன உடனே ஹாலித் பின் வலீத் அவர் பாக்குறாரு, புறமிதுகிட்டு ஒரு கூட்டம் ஓடுது, இன்னொரு பக்கம் மேல இருந்து பாதுகாப்புக்காக நின்ற படை இறங்க ஆரம்பிச்சிருச்சு. அபூ சுஃபியான்ட்ட அனுமதி கேட்டு ஹாலித் பின் வலீத் ஒரு படையை திரட்டி கொண்டு மலை வழியாக சுத்தி வர்றாரு. எப்படிங்க, இந்த கீழே வந்து நம்மளுடைய இஸ்லாமிய படை இந்த சைடு படைகளை விரட்டிக்கிட்டு இருக்கு, அந்த மேல இருந்து யாருமே இல்ல. ஹாலித் பின் வலீத் இந்த வழியா சுத்தி வர்றாரு ஒரு படையோட, எதிரி படையோட. அப்ப கனிமத் பொருளை பிறக்கி கொண்டிருந்த இஸ்லாமிய படைகளுக்கு முதுகுக்கு பின்னாடி வந்து ஒரு பெரிய படை தாக்கும் பொழுது நில குலைஞ்சு போயிடுறாங்க. என்ன சொல்றதுன்னே தெரியல, சின்னாபின்னமாயிடுறாங்க. அந்த நேரத்துல நிறைய சம்பவங்கள் ஏற்படுது. அந்த இடத்துலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுத்தி 16 சஹாபாக்கள் பாதுகாப்புக்காக நிக்கிறாங்க, பாதுகாப்புக்காக வேண்டி நிக்கிறாங்க. அதுல தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரசூலுல்லாஹ் மொத்தமா மூடிட்டாங்க. அந்த நேரத்துல முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹுடைய கையில கொடி இருந்தது, முஸ்லிம்களுடைய கொடி இருந்துச்சு. அந்த கொடி இருக்கும் பொழுது அவங்கள ஒரு எதிரி படை வெட்டுறான், அவங்க கொடியை தன்னுடைய தோல்ல தாங்கி கொள்றாங்க. மறுபடியும் இந்த கைகளை வெட்டுறான், அதே நிலையிலே கீழே விழுந்துடுறாங்க. இந்த செய்தி முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹுடைய தோற்றம் யாரு மாதிரி இருக்கும்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாதிரியே இருக்கும். அவங்க நபியுடைய தோற்றத்தை போல இருப்பாங்க. இந்த நேரத்துல செய்தியை சைத்தான் இப்படி பரப்பி விடுறான், முஹம்மது கொல்லப்பட்டு விட்டார், முஹம்மது கொல்லப்பட்டு விட்டார். இந்த செய்தி முஸ்லிம்களுக்கு இன்னும் கொஞ்சம் கஷ்டத்தை ஏற்படுத்தியது. ரசூலுல்லாஹவே வஃபாத் ஆயிட்டாங்களா? ஒரு சில சஹாபாக்கள் சொல்றாங்க, இனிமே நான் உலகத்துல இருந்து வாழ்ந்து என்னத்தையும் எதையும் காண போறது இல்ல, என் உயிர் போனாலும் பரவாயில்லன்னு ஒரு சில சஹாபாக்கள் என்ன செய்யறாங்க, எதிரி படைக்குள்ள புகுறாங்க. அதுக்கு மட்டுமல்ல, தல்ஹா ரலியல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சுத்தி கவசத்தை போல பாதுகாத்தாரு. எதிரி படையில இருந்து ஒரு சில பேர் அம்பை விட்டாங்க. அம்பு வந்து நபி அவர்களுடைய கழுத்தை நோக்கி வர்றது. தல்ஹா ரலியல்லாஹு கையை வச்சு தடுத்துடுறாங்க. அவர்களுடைய 4 விரல்கள் அப்படியே துண்டாயிரு. கழுத்தை நோக்கி வந்த அம்பு அப்படியே நபி அவர்களுடைய பல்லை தாக்கியது அப்படின்னு பல்ல தாக்கிருச்சு. தாக்கி கீழே கூட விழுகல, அதே நிலையில குத்தி கொண்டு இருந்தது. ரசூலுல்லாஹுடைய 2 பல் ஷஹீதாக்கப்பட்டது, குத்தி கொண்டு நிக்கிறது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தன்னுடைய கையை பிடிச்சு இழுக்கிறாங்க, அந்த அம்பை எடுக்க முடியல. உடனே அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு சொல்றாங்க, எனக்கு அந்த பாக்கியத்தை கொடுங்க, பெருமானாருடைய அந்த ரத்தத்தை நான் தொட்டு அதை சுவைக்கக்கூடிய பாக்கியத்தை எனக்கு கொடுங்கன்னு சொல்லி அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு தன்னுடைய பல்ல கடிச்சு அந்த அம்பை இழுக்கிறதாக வர்ற ஹதீஸ்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த பத்ருல ஹிந்தா என்ற கொடிய பெண்மணி, ஹிந்தா ஹிந்தா என்ற பெண்மணி பின்னாடி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. பத்ருல என்னுடைய தந்தையை கொல்லப்பட்ட அந்த ஹம்சாவை பழிக்கு பழி வாங்காமல் விடமாட்டேன் என்று ஹிந்தா என்ற பெண்மணி வஹ்ஷிய ரொம்ப காலமா உருவாக்கி வைத்திருந்தாங்க. அம்பு எய்தி ட்ரைனிங் கொடுத்து வச்சிருந்தாங்க. இந்த வஹ்ஷிய இந்த ஹம்சாவை கொலை செய்யறதுக்கு இதுதான் சரியான தருணம் என்று வஹ்ஷிட்ட சொல்ல, வஹ்ஷி என்ன செய்கிறான், நேராக ஹம்சா ரதியல்லாஹுவை அம்பு விட்டு தாக்கிடுறான். அந்த ஹம்சா ரதியல்லாஹு இதே இடத்துல தான் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு ஹம்சா ரதியல்லாஹு ரசூலுல்லாஹ்வுக்கு ரொம்ப பிரியமானவங்கன்னு சொன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயிஃப்ல பட்ட கஷ்டங்களை விட எனக்கு ஹம்சா ரதியல்லாஹுடைய ஷஹாதத், ஷஹீத், அவங்க இறப்பு என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை அப்படின்னாங்க. அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய சிறிய தந்தை ஹம்சா ரதியல்லாஹு மிகப்பெரிய நபிக்கு நெருக்கமானவராக இருந்தாங்க. அந்த இடத்துல ஹம்சா ரதியல்லாஹு எப்ப வஹ்ஷி கொலை செய்தானோ அவங்க வேகமா ஹிந்தா என்ற பெண்மணி வந்து அந்த ஹம்சாருடைய கொடலை, ஈர கொடலை எடுத்து கடிச்சு துப்பியதாக வரலாற்றுல பதிவு செய்யப்படுது. எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹுக்கு இந்த செய்தி கவலையா இருந்துச்சுன்னு சொன்னா, ஹிந்தா என்ற பெண்மணி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகும் கூட நபி அவர்கள் அந்த பெண்ணை பார்த்து சொன்னாங்களா, என் முகத்துல நீங்க முகத்தை காட்டாதீங்க, உங்களை எப்பொழுதெல்லாம் நான் பார்க்கிறேனோ அப்பொழுதெல்லாம் எனது சிறிய தந்தை ஹம்சாவின் நினைவு வருகிறது. எதற்காக வேண்டியே மதினாவினுடைய ரொம்ப தூரத்தில் சென்று தன் வாழ்க்கையை அதே இடத்திலேயே ஹிந்தா என்ற பெண்மணி கழித்தாங்க அப்படின்னு ஹதீஸ்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, போர் உக்கிரமாக நடந்து கொண்டிருக்கும் பொழுது சஹாபா பெண்மணிகள், ஆண்கள்லாம் வேகமா புறமுதுகிட்டு ஓடிவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி சஹாபா பெண்மணிகள்ல பெரும் பெரும் சஹாபிகள் ஹசரத் உம்மு அம்மாரா ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ரசூலுல்லாஹ்வே இல்ல, நீங்க எங்க இருக்க போறீங்க, வாங்க நம்ம போருக்குள்ள போலாம் என்று பல சஹாபாக்களுக்கு ஆர்வம் முட்டி மறுபடியும் படைக்களத்துக்கு அனுப்பிச்சு வைக்கிறாங்க. இந்த இடத்துல கிட்டத்தட்ட சுமார் 70 சஹாபாக்கள் ஷஹீதாக்கப்பட்டு இருக்கிறாங்க அப்படின்னு வரலாறுல பதிவு செய்யப்படுது. சொல்லப்படக்கூடிய நோக்கம் இதுதான், எல்லாருமே தீனுக்காக வேண்டி தியாகம் செய்திருக்கிறாங்க. தீனுக்காக வேண்டி தீனை நிலைநாட்டணும், தன்னுடைய வாழ்க்கையில தீன் கொண்டு வரணும், தீனை நாம அமல் செய்யணும், சுன்னத்தின்படி வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற முழு உயர்ந்த நோக்கத்திற்காக வேண்டி இன்றைக்கு அவங்க செய்த தியாகத்தை நாம வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இஹ்லாஸான முறையில் நாம செய்யக்கூடிய சின்ன சின்ன அமல்களையும் அல்லாஹ் கியாமத் நாள் வரைக்கும் அல்லாஹ் நிலைத்திருக்க செய்வான் என்பது இது ஒரு மிகப்பெரிய படிப்பினையா இருக்கு. இன்ஷா அல்லாஹ் இதை புரிந்து அமல் செய்யலாமா? இன்ஷா அல்லாஹ்.
ஆமீன் ஆமீன் இன்ஷா அல்லாஹ்.
அல்லாஹ் எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்வதற்குரிய தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக.
ஆமீன். சுப்ஹான் அல்லாஹ்.